இருக்கிற சின்ன சங்கீதம் எது? இருக்கிற சின்ன சங்கீதம் எது?
நூத்தி பதினேழு.
ஆ, நூற்றி பதினேழு.
பதினேழு.
இருக்கிறதுல சின்ன வசனம் எது? இதெல்லாம் பைபிள் ஸ்டடி பாஸ்டர்னு சொல்லாதீங்க. ஆ, இயேசு கண்ணீர் விட்டார்னுக்குது, அதான் சின்ன வசனமா. நம்ம நூற்றி பதினேழு சங்கீதம் ரொம்ப சின்ன சங்கீதம். எத்தனை வரி அது? ஆ, ரெண்டே காரியம்தான்.
ரெண்டே
நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் நிறைய காரியங்களை அவர் சொல்லுகிறான். ஐம்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தாவே நீரே என் பங்கு, நான் உமது வசனங்களை கை கொள்ளுவேன் என்றேன்.
பங்கு கை கொள்ளுவேன்.
ஆண்டவர் நமக்கு பங்கு வைத்திருக்கிறார். சங்கீதம் பதினாறாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கும் போது சங்கீதக்காரன் சொல்கிறான் இப்படியாக, வேகமாக வாசிங்களேன். பதினாறு எட்டு, சங்கீதம் பதினாறு எட்டை வாசிக்கும் போது, கர்த்தரை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன்,
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை.
இருக்கிறபடியால் அசைக்கப்படுவதில்லை, ஆகையால் போதும்.
ஆகையால் என் இருதயம் பூரித்தது.
அதாவது ஒரு பங்குன்னு ஒரு வசனம் ஒன்று வரும், கர்த்தரே எனக்கு பங்காக இருக்கிறார்னு சொல்லி. அப்போ என்னன்னா, எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் இந்த ஒரு வேளை நம்ம சொந்த பந்தங்கள்,
கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர்.
கர்த்தரின் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர்.
என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர்.
ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
நமக்கு ஒரு வேளை இங்கே பங்கு கொடுக்கலன்னா கூட நீங்க கவலைப்படாதீங்க, பரலோகத்தில் உங்களுக்கு பங்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? பரலோகத்தில் நமக்காக நல்ல இடத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணும்படியாய் கடந்து போயிருக்கிறார். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு நம்மளை கர்த்தர் கூட்டு போயிடுவார்.
அல்லேலூயா.
அதனால் இங்கே எனக்கு ஒரு பங்கு இல்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஒரு வேளை பங்கு இல்லாமல் உங்களை ஏமாத்தாலும் கர்த்தரே உங்களுக்கு பங்காக இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
ரெண்டாவது அவன் சொல்கிறான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அறுபத்தி மூணாம் வசனத்தை வாசிக்கும் போது, உமது உமக்கு பயந்து உமது கட்டளைகளை கை கொள்ளுகிற அனைவருக்கும் நான் என்ன செய்கிறேன்? தோழன். கர்த்தருக்கு பயப்படாதவங்க கூட நீங்கள் என்ன செய்யுங்க? ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க. யார் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறார்களோ, நல்லா கவனிங்க. அதை சொல்லுவாங்க, உங்களை உங்கள் ஃப்ரெண்டை சொல்லுங்கள், நான் உங்களை பற்றி சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஃப்ரெண்டு எப்படி இருக்காங்களோ நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க.
இதர்.
அப்போ என்னென்னா, யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளோ அவங்களோடு நீங்கள் பழகுனீங்கன்னு சொன்னால் கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
அறுபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது வேதம் இப்படியா சொல்லுகிறது, நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ.
நான் உபத்திரப்படுவதற்கு வழி தப் வழி இப்பொழுதோ உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நடக்கிறேன்.
ஆமா, சில நேரங்களில் ஏன் கர்த்தர் நம்மை உபத்திரவப்படுத்துறாருன்னா, நம்ம நினைக்கிறோம் ஏன் கர்த்தர் என்னை சோதிக்கிறாரு, வெள்ளியை புடமிடுவது போல கர்த்தர் நம்ம புடமிடுறான்னு இருக்குது பைபிளில். வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்போது சொல்றாரு, ஒன்று பேதுரு புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிக்கும் போது தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, வாசிங்க. ஒன்று பேதுரு புஸ்தகத்துல
கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சுதந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது.
இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள்.
இதை சந்தோஷப்படுறீங்க என்றாலும்
என்றாலும் துக்கப்பட வேண்டியது அவசியமானதால்
துக்கப்பட வேண்டியது அவசியமானதால்
இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள்.
நல்லா கவனிங்க கண்பான தேவ பிள்ளையே, இப்பொழுது பலவித சோதனையினால கொஞ்ச காலம் நீங்க துக்கப்பட்டு இருக்கிறீங்க. அது பேதுரு அழகா சொல்றார். சில பேர் துக்கப்பட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு வாழ்க்கையில தவிர்க்க முடியாத சூழ்நிலை நம்ம துக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதி அக்கினியினாலே சோதிக்கப்படும்.
அழிந்து போகிற பொன்னானது அக்கினியினாலே சோதிக்கப்படும்.
அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற
அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும்.
உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப ஏன் சோதிக்கிறாருன்னா, அழிந்து போகிற பொண்ணு அக்னியில என்ன ஆகுது? சோதிக்குது. ஏன்னா அதுக்குள்ள இருக்கிற அழுக்குகள் கசடுகள் எல்லாம் நீக்கணும்னா அக்னிக்குள்ள அது போய் தான் ஆகணும். அப்ப அதே போல நம்முடைய வாழ்க்கையில நான் கண்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சில நேரங்கள் நம்ம சோதனை வரும்போது நம்ம சோர்ந்து போகிறோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். ஆ, அதே போல உங்கள் விசுவாசமானது சோதிக்கப்பட்டு முடிவில் என்ன கிடைக்குமா?
சோதி புகழ்ச்சியும் கனமும் கனமும் மகிழ்ச்சியும்
புகழ்ச்சியும் கனமும் மகிழ்ச்சியும். யோபு கூட சோதிக்கப்பட்டார். அதான் சொல்றார், சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அப்ப என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பா சோதனை உண்டு, போராட்டம் உண்டு. அதன் மத்தியில ஆண்டவர் நம்மை கனம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அதான் சங்கீதக்காரர் சொல்றார், நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பாக வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை காத்து நான் நடக்கிற ஆண்டவரே.
நடந்தேன்.
ஏன்னா நமக்கு தெரியாது, சில நேரத்தில் ஃபாஸ்ட்டாக போவோம். இப்போ வயசானவங்க சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாதப்பா, ரொம்ப இதாக பண்ணாத. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கிறது. அதான் சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் உபத்திரவப்படும் பிள்ளைகள் கூட சில நேரத்தில் தவறு செய்யும்போது நம்ம அடிச்சோன்னு சொன்னால் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன் அப்பா அம்மா நம்மளை அடிக்கிறாங்க, ஏன் நம்மளை படிக்க சொல்கிறாங்க, ஏன் நம்மளை வேதனைப்படுத்துகிறாங்க, ஏன் நம்மளை இது மாதிரி செய்கிறாங்க, அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாது செய்கிறாங்கன்னு சொன்னால், அது கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நாளைக்கு அது உனக்கு மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் கனமுமா மாறும். இல்லையா சொல்லுவோமா? நம்ம பசங்களை கண்டிச்சு பண்ணால் என்ன சொல்கிறாங்க, இவங்க வேறு வேலையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் படிக்க சொல்கிறாங்க, படித்தா உனக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லதா?
உனக்கு நல்லது. நீ ஆண்டோட பிள்ளையாக இருந்தால் உனக்கு நல்லது. ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், ஒரு சின்ன குழந்தைய முதல்ல ஸ்கூலுக்கு போகிறது முன்னாடி பைபிள் படிச்சு போகுது. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதே எழுபத்தி ஓராம் சங்கீதத்தை வாசிக்கும் போது,
நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன்.
நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலே உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன். நல்லா கவனிங்க. சில நேரத்தில் போராட்டம் வரும்போது நம்ம சொல்லுங்க, ஆண்டவரே தாங்கிக் கொள்வதற்கு எனக்கு பலன் கொடுங்கப்பான்னு கேளுங்க. போராட்டமே வேணாம்னு சொல்லாதீங்க, தாங்கிக் கொள்ள. ஆமாம், ஏன்னா திராணிக்கு மேலே உன்னை ஒருபோதும் சோதிக்கவே மாட்டார் ஆண்டவர். அவருக்கு தெரியும் எத்தனை கிலோ முதுகில் வச்சா நீ தாங்குவேன்னு சொல்லி அவருக்கு தெரியும். அதனால் சொல்லுவோம், ஐயோ என்ன மாதிரி யாருக்கும் பிரச்சனையே இருக்காதுங்க, அவ்வளோ பிரச்சனைங்க தெரியுமா உங்களுக்குன்னு சொல்லுவோம். ஆனால் யோபு பிரச்சனை கேட்டால் நம்மளாம் ஒன்றும் கிடையாது. யோபு மாதிரி ஒரு பிரச்சனை வருமா? ஒரே நாளில் எல்லாமே இழந்து போய். ஆனால் சொல்ல கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் நம்மளும் அதை என்ன பண்ணுவோம்? நாமளே சார் சொல்லுவோம், ஏசப்பா நான் ஏசப்பா நீ இது மாதிரி பண்ணுங்கிற, உங்களுக்கு நல்லா தான் இருக்குதா, இவ்வளோ உபவாசம் பண்ணுறோம், இவ்வளோ ஜெபம் பண்ணுறோம், ஏன் எங்கள் குடும்பத்தில் இது மாதிரி போட்டு சோதிக்கிறீங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவர் சொல்கிற கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்திற்கு ஸ்தோத்திரன்றான். ஆனால் அதே வேதம் சொல்லுகிறது, முடிவில் அது கனமாய் மாறி போகிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ என்னன்னா, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, நான் டெஸ்ட் பண்ணப்பட்டது நல்லதுங்க சொல்லுங்க. அப்பதான் அது பின்னாடினா அது ஒரு மகிமையாக காணப்படும். அதே போல சொல்றான், அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நல்லா. அந்த வேதத்தை வாசிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வேதத்தின் மூலமாய் உணர்த்துகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரம் எண்பதாம் சங்கீதம் சொல்லுகிறது, நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமமாய் இருக்க கடவுது. காலையில் வசனம் படித்தோம், உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். அப்போ தேவ சமூகத்தில் நம்ம எந்த அளவுக்கு ஆண்டவரை பிரியப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நல்ல கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அதனால் அந்த வசனத்தை கொடுத்திருக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா?